வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், GATE exam பற்றி முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Let's get started. கேட்னா அர்த்தம் Graduate Aptitude Test in Engineering. இது ஒரு நேஷ்னல் லெவல் எக்ஸாம். ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸாம் யாரெல்லாம் எழுதலாம், இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணால் என்னென்ன பயன்கள்னு பார்க்கலாம். தேர்ட் ஆர் ஃபைனல் இயர்ஸ் படிக்கிற engineering, technology, architecture, science, commerce, arts, humanities degree students மற்றும் ஸ்டடீஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்ட கிராஜுவேட்ஸ் கூட இந்த எக்ஸாம்க்கு எலிஜிபிள். அதே மாதிரி fifth, sixth, seventh semester or higher semesters or already complete பண்ண MBBS, BDS, BVSc, BSc agriculture, forestry degrees கூட இந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணலாம். GATE எக்ஸாம்க்கு ஏஜ் லிமிட் கிடையாது. அடுத்து என்ன பயன்கள்னு பார்க்கலாம். ஐஐடிஸ், என்ஐடிஸ் மாதிரி ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூட்ஸில் எம்டெக் பண்ணணும்னா GATE எக்ஸாம் ஸ்கோர்ன்றது கம்பல்சரியாக இருக்கணும். ஓன்லி ஐஐடிஸ், என்ஐடிஸில் மட்டும் இல்லை, நார்மல் யூனிவர்சிட்டிஸில் கூட இந்த ஸ்கோர் வச்சு எம்டெக் ஜாயின் பண்ணலாம். GATE பாஸ் பண்ணி அது மூலியமாக எம்டெக் ஜாயின் பண்ணால் மந்த்லி ₹12,500 ஸ்டைஃபண்டாக கிடைக்கும். ஜாப் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம்னா, most of the public sector undertakings, that is PSUs, recruit through GATE score. PSUs வந்துட்டு central government owned companies. GATE pass பண்ணால் ஜாப் வந்துருமானா கிடையாது. கேட்டில் நல்ல ஸ்கோர் வச்சிருக்கணும். பிஎஸ்யூஸ்க்கு example BARC, ISRO, Coal India, NPCIL, AAI etcetera. இதெல்லாமே பிஎஸ்யூ கம்பெனிஸ். இதில் சில பிஎஸ்யூஸ் வந்துட்டு GATE ஆர் செப்பரேட் எக்ஸாம் வச்சு கூட ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. Some of PSUs every year recruit பண்ணிட்டு தான் இருக்காங்க, வித் ஆர் வித்தவுட் GATE. அதில் BARC ஒரு PSU company. Every year recruit பண்ணிட்டு இருக்காங்க. சிலபஸ் கூட சேம் ஆஸ் GATE தான். இன்ஜினியரிங் சர்வீசஸ் ஜாப்ஸுக்குமே டெக்னிக்கல் சிலபஸ் சேம் தான். Then coming to Tamil Nadu government exam, GATE எக்ஸாம்க்கு prepare பண்ணால் TRB polytechnic exam, TNPSC JE exam, TNEB JE exam, TNUSRB technical SI exam, இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் உங்களால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். நீங்கள் third year or final year engineering படிச்சுட்டு இருக்கீங்கன்னா, கெரியரில் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு எந்த ஒரு கோல் இல்லைன்னா, நீங்கள் GATE exam preparation start பண்ணுங்க. There is lot of opportunities after GATE. This exam jointly organized by 7 IITs and IISc Bangalore on rotational basis. GATE 2026 தேர்வை IIT Guwahati தான் நடத்த போகிறாங்க. Every year February first or second வீக்கெண்ட்ஸில் தான் இந்த எக்ஸாம் இருக்கும். GATE 2026 நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ண போறீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நல்ல ரேங்க் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா, you have to work hard this entire year from now. இந்த மே மந்த்ல இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் டாப் ரேங்க்ஸ் வாங்க முடியும். ஆல்ரெடி கான்செப்ட் கிளியர் பண்ணிட்டீங்க, ப்ராக்டிஸ் மட்டும்தானா கூட நீங்கள் இப்பத்துலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணால் டாப் 100ல் ஸ்கோர் பண்ண முடியும்.
சப்போஸ் நீங்கள் top 100 or top 500 below rank எதிர்பார்த்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி இந்த மந்தே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த எக்ஸாம் ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான் அண்ட் அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம். கேட்ல மொத்தமாக 30 டெஸ்ட் பேப்பர்ஸ் இருக்கும். நீங்கள் 1 ஆர் 2 டெஸ்ட் பேப்பர்ஸ்க்கு அப்பியர் ஆகலாம். சிங்கிள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணால் போதும். இந்த செகண்ட் பேப்பர் யார் அட்டன் பண்ணலாம்னா, சப்போஸ் ECE graduate ஆனால் சிஎஸ்சியில் எம்டெக் பண்ணணும்னு திங்க் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். இசிஇக்கு செகண்ட் பேப்பர் சாய்ஸஸ் வந்துட்டு computer science, triple E, data analyst and artificial intelligence, instrumentation, physics இந்த மாதிரி எல்லா பேப்பருக்கும் அந்த 30 பேப்பர்ஸ்ல இருந்து செகண்ட் பேப்பர் சாய்ஸஸ் இருக்கும். அதே மாதிரி கொஷின் பேப்பர் இங்கிலீஷில் தான் இருக்கும் அண்ட் அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ். மூணு டைப்பாக கொஷின்ஸ் கேட்பாங்க. ஒன்று எம்சிக்யூ. எம்சிக்யூவில் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. 1 மார்க் கொஷனுக்கு 1/3 நெகட்டிவ் மார்க்கிங், 2 மார்க் கொஷனுக்கு 2/3 நெகட்டிவ் மார்க்கிங். அடுத்து எம்எஸ்கியூ. எம்எஸ்கியூனா மல்டிபிள் செலக்ட் கொஷின்ஸ். இதில் மோர் தேன் ஒன் ஆன்சர் கரெக்டான ஆன்சர்ஸாக இருக்கும். இந்த கொஷின்ஸ்க்கு நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. அதே மாதிரி பார்ஷியல் மார்க் கூட இல்லை. Third type numerical type. இது வந்துட்டு ஃபில் இன் the blanks மாதிரியான கொஷின்ஸ், நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. இதில் டோட்டல் 65 கொஷின்ஸ் இருக்கும். General aptitude 10 questions, core subject 55 questions. Marks வந்துட்டு 100 மார்க்ஸ். ஒன் டைம் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்கோர் 3 இயர்ஸ் வேலிடிட்டி இருக்கும். சம் பிஎஸ்யூஸ் வந்துட்டு best of last 3 years score வச்சு கூட ரிக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாம் கம்பல்சரி அட்டன் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புறேன். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.